வணக்கம். Kadagam ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசிபலன். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு பகவானுடன் சேர்ந்து பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து பணிபுரியும் இடத்தில் மாதத் தொடக்கத்தில் வலுவான நிலையில் இருப்பார். இது உங்கள் பணி அனுபவத்தில் இருந்து பாராட்டுகளை ஏற்படுத்தும். வேலை மற்றும் அனுபவத்துடன் விடாமுயற்சி மற்றும் நேர்மையுடன் உங்கள் தொழிலில் ஈடுபடுவீர்கள். நீங்கள் பெரும் வேலையை நோக்கி உங்கள் முழு முயற்சியையும் கொடுப்பீர்கள். இது தொழிலில் நல்ல வெற்றியை ஏற்படுத்தும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் சட்டத்திற்கு முரணான காரியங்களை செய்ய வேண்டாம் என்றும் சரியான நேரத்தில் வரியை செலுத்த வேண்டாம் என்றும் நினைவூட்டுவார். இல்லையெனில் வரிகளுக்கு கூடுதல் ஊதியம் கிடைக்கும். வியாபாரத்திலும் சில பிரச்சனைகள் வரலாம். குருவும் செவ்வாயும் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டில் பார்ப்பதால் உங்கள் கல்விக்கு சாதகமான நேரம் அமையும். நீங்கள் எதை படித்தாலும் நீங்கள் விரும்பிய வெற்றியைப் பெறுவீர்கள். மேலும் பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டு தொழிலில் முன்னேற்றத்தை அனுபவிப்பீர்கள். பாடங்களின் மீதான பிடிப்பு உங்களை மேன்மையடையச் செய்யும் மற்றும் அவர்களின் கீழ் முன்னேற்றத்திற்கு தேவையான வழிகாட்டியை ஆசிரியர்கள் வழங்குவார்கள். புதனும் சுக்கிரனும் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் வீட்டுச் சூழலை இலகுவாகவும் அன்புடனும் வைத்திருக்கும் மற்றும் ஒட்டுமொத்த பரஸ்பர நல்லிணக்கத்தையும் அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் இரண்டாம் வீட்டின் முழு பார்வையை பெறுவார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே சிறிது சலசலப்பை ஏற்படுத்தும். வக்ரசனி எட்டாம் வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டில் பார்வையை வைப்பார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே கசப்பான உரையாடலுக்கு வழிவகுக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கிரகங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குரு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டின் மீது பார்வை இருக்கும். இது ஒட்டுமொத்த காதல் உறவை முன்னேற்றும். நீங்கள் உங்கள் துணையுடன் நெருங்கி வருவீர்கள். ஒருவருக்கொருவர் அன்பாக பேசுவீர்கள் மற்றும் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்வீர்கள். சூரியன் பதினொன்றாவது வீட்டில் அமர்வதால் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படலாம். இது தவிர ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் அமைந்திருப்பதால் மாமியார் பக்கத்தில் இருந்து சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். சூரியன் மற்றும் சனியின் ஷடாஷ்டக் யோகம் திருமண வாழ்க்கையில் பதற்றத்தை அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கும் பங்குதாரருக்கும் இடையே சச்சரவுகளை அதிகரிக்கும் விஷயங்களை உங்கள் பக்கத்திலிருந்து தவிர்க்கலாம். புதனும் சுக்கிரனும் செல்வச் செழிப்புக்கு உதவுவதோடு ஒட்டுமொத்த வங்கி இருப்பும் அதிகரிக்கும்.
பதினொன்றாவது வீட்டில் உள்ள கிரகங்கள் செவ்வாய் மற்றும் குரு வெவ்வேறு வழிகளில் பணவரவை எளிதாக்கும் மற்றும் அன்றாட வருமானம் உயரும். சனி மாதம் முழுவதும் எட்டாவது வீட்டிலும் வக்ர நிலையில் இருப்பதாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது கூட அலட்சியம் காட்டக்கூடாது என்பதை குறிக்கிறது. இந்த நேரம் பெரிய உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஆனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி விழிப்புடனும் இருந்தால் கவலைப்பட அவசியமில்லை. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசிபலன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு, செவ்வாய் இருக்கும். இத்தகைய கிரகங்களின் தாக்கம் ஜாதகக்காரர்களை வேலையில் பக்குவப்படுத்தும். உங்கள் பணியை திறம்பட முடிக்க உங்கள் அனுபவம் மற்றும் ஆற்றல் நிலைகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் திட்டங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இருக்கும். அது உங்கள் பணித்துறையில் பல்வேறு சாதனைகளை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளின் தொடர்ச்சியான ஆதரவு அவ்வப்போது கிடைக்கும் மற்றும் தொழில் இலக்குகளை முன்னோக்கி நகர்த்தவும் உதவும். மாதத் தொடக்கத்தில் சுக்கிரனும் புதனும் ஏழாவது வீட்டில் பார்வையை இருப்பதால் தொழில்களுக்கு சாதகமான காலகட்டத்தை உருவாக்கும். வக்ரசனி இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் நீடிப்பதால் வியாபாரத்தில் நடைமுறை சவால்கள் அதிகரிக்கும். தொழிலில் வேலை சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு பத்தாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். இது நீங்கள் கல்வியை தொடரும் இடத்தில் கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது மற்றும் சிறந்த வேலை நிலைக்கு வழிவகுக்கும். பொது மாணவர்களுக்கு கடின உழைப்புடன் முன்னேற வேண்டிய நேரமாக இருக்கும். இதனால் கல்வித்துறையில் நல்ல பலன்கள் உண்டாகும்.
இரண்டாவது வீட்டில் கேதுவின் நிலைப்பாடு இரண்டு அர்த்தங்களைக் கொண்ட விஷயங்களை பேச உங்களை அனுமதிக்கும் மற்றும் உங்களுக்கு முன்னால் இருப்பவர்கள் உங்கள் பேச்சுகளை தவறாக புரிந்து கொள்ளலாம். உங்கள் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வதால் குடும்ப சூழ்நிலை தொந்தரவு செய்யக்கூடும். இது உங்கள் காதல் உறவில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும். மாதத் தொடக்கத்தில் புதனும் சுக்கிரனும் முதல் வீட்டில் அமர்வதால் காதல் உறவில் ஒட்டுமொத்த காதல் உணர்வு உயரும். ஜாதகக்காரர்களின் இதயங்களில் அன்பு இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் காதலிக்கு அன்பை வெளிப்படுத்த விரும்புவீர்கள். மாதத்தின் தொடக்கத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஏழாவது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அது உறவில் காதல் எழுச்சியை ஏற்படுத்தும். மேலும் வக்ர சனி ஏழாவது வீட்டில் நிலைநிறுத்தப்படுவதால் உங்கள் வாழ்க்கை துணை வாழ்க்கையில் கொள்கைகளில் உறுதியாக இருப்பார். மேலும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை வலுவாக வெளிப்படுத்த விரும்புவார்கள் மற்றும் அதை சிறந்த முறையில் செயல்படுத்தவும் விரும்புவார்கள். நீங்கள் ஒழுக்கத்துடன் திருமண வாழ்க்கையை சிறப்பாக கையாள முடியும் மற்றும் உங்கள் மனைவியிடம் கடுமையான வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்கலாம். பன்னிரண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் அதிகப்படியான செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் எட்டாம் வீட்டில் ராகுவின் நிலை மாறாத செலவுகளுக்கு வழிவகுக்கும். இந்த செலவுகள் ஜாதகக்காரர்களின் நிதி நிலையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பணப்பற்றாக்குறையால் முக்கியமான திட்டங்களை நிறுத்த வேண்டியிருக்கும். மேலும் திரட்டப்பட்ட பணத்தை நீங்களே செலவழிக்க முயற்சி செய்யுங்கள். இது தனிநபர்களுக்கு நல்ல நிலையில் இருக்காது. உங்கள் செலவினங்களை முக்கியமான செலவுகளுக்கு மட்டுமே செய்ய முயற்சிக்கவும். இதனால் மற்ற செலவுகளை குறைக்கவும். உங்கள் ராசி அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வதால் வக்ரசனி முதல் வீட்டில் பார்வை செலுத்துவதால் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். நீங்கள் எளிதாக கவனிக்கக்கூடிய கண் பிரச்சனைகள் மற்றும் கண் வலியை சந்திக்க நேரிடும். அது மட்டுமின்றி ஜாதகக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் வரலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசிபலன். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வார். இதனால் வியாபார நடவடிக்கைகளுக்காக பல்வேறு இடங்களை சுற்றி ஓட வேண்டிய நிலை ஏற்படும்.
ஜாதகக்காரர்கள் தங்கள் வேலைக்காக ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல வேண்டியிருக்கும். இது ஜாதகக்காரர்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் அவர்களின் வேலை சுயவிவரத்தில் நிலையும் வலுவடையும். சனி இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் அமர்வதால் தொழில் தங்கள் முடிவில் இருந்து முடிவுகளை எடுக்கத் தொடங்குவார்கள். அவசரப்பட்டால் எதிர்மறையான சூழ்நிலைகளை விளைவிக்கும் தவறான முடிவுகளை அவர்கள் எடுக்கலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதும் ஆறாம் இடத்தில் இருப்பார். இது ஒரு வக்ர நிலையில் அமர்ந்திருக்கும். எனவே உங்களால் முடிந்தவரை கடினமாக உழைக்க வேண்டும். அதிலிருந்து சரியான முடிவுகளை பெற்று தேர்வுகளில் சாதகமான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் பன்னிரண்டாம் வீட்டில் புதனுடன் அமர்ந்து வக்ர சனியின் முழு செல்வாக்கை பெறுவார். செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்ந்து பன்னிரண்டாம் வீட்டை பார்ப்பதால் ஒட்டுமொத்த குடும்பச் செலவுகளும் உயரும். குடும்பத்தில் சில வகையான செயல்பாடுகள் உங்கள் வீட்டில் நிதி செலவினங்களை அதிகரிக்கும். ஆனால் இது வீட்டில் சரியான வகையான மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் மக்கள் நடமாட்டம் இருப்பதால் வீட்டில் தொடர்ந்து சலசலப்பு இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி ஆறாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதாலும் சூரியன் ஐந்தாம் வீட்டில் செல்வாக்கு செலுத்துவதாலும் மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கும். இது உங்கள் அன்புக்குரியவருடன் ஈகோ மோதலை ஏற்படுத்தும். மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் ராகு இருப்பதால் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை சில கவனக்குறைவுகளை வெளிப்படுத்தலாம் மற்றும் தங்களை உயர்ந்தவராக கருதி தங்கள் சொந்த விருப்பத்தை பின்பற்ற முயற்சிப்பார். இதன் காரணமாக காதல் உறவில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சூரியன் பதினொன்றாவது வீட்டில் அமைந்து சரியான வகையான நிதி ஆதாயங்களை உறுதி செய்வார். இதனால் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இதனால் உங்கள் நிதி நிலைமை வலுவடையும். ராசி அதிபதி புதன் மாத தொடக்கத்தில் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வார். அது மட்டுமின்றி வக்ர சனியும் ஆறாம் வீட்டில் அமர்ந்து புதன் மீது பார்வையை வைப்பார். மாற்று மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் அமைந்து புதனை பார்ப்பார். மாத தொடக்கத்தில் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் சிறிய பிரச்சனையை எதிர்கொண்டால் அது பெரியதாக மாறாமல் இருக்க உடனடியாக அதை சிகிச்சை செய்ய முயற்சிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.